தேங்க்யூ வந்திருக்கேன் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ ஃப்ரெஷன் மீடியா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஸோ இதுக்கு முன்னாடி பண்ண எல்லா படங்கள்லேயுமே கூடவே இருந்திருக்கீங்க ஸோ இந்த படத்துலேயும் கூடவே இருந்து இந்த படம் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி ஃபஸ்ட்டு இந்த வீடியோ கடைசியில் அந்த ஏடி போட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் பழனிசாமி ரொம்ப நன்றி இருந்தாலும் அதில் ஆக்சுவலாக அந்த வீடியோவில் வந்து எதெல்லாம் போட்டால் எனக்கு வந்து ஏ அப்படின்னு எனக்கு தோணுமோ அங்கிருந்து ஆரம்பிச்சிங்க பாத்தீங்களா வெரி நைஸ் வெரி முடிச்சோன்னே ஒரு அரை மணி நேரம் நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு போவோம் ஏன்னா மெமரிஸ் நிறைய ரீகலெக்ட் ஆச்சு ஸோ அதனால ஓகே ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த வசந்த் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பொன்ராம் சாருக்கு நன்றி சார் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ இந்த மூணு பேருமே நிறைய நிறைய பிளஸ் பண்ணிட்டு போனாங்க ஸோ நான் செலிப்ரேட் பண்ணுவேன் இந்த ஸ்டேஜை பிகாஸ் அவங்க மூணு பேருமே பேசிட்டு போன வார்த்தைகளும் சரி அவங்க சொல்லிட்டு போன விஷயங்களும் சரி அவ்வளோ பெரிய பிளஸிங் ஸோ லைஃப் டைமுக்கு நான் இதை செலிப்ரேட் பண்ணுவேன் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி மூணு பேருக்கும் அண்டு ஃபர்ஸ்ட் இந்த ஆன்பாவம் பொல்லாதது வந்து இவ்வளோ நல்லா வர்றதுக்கு காரணமான ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷன்ஸ் ஸோ ஒரு ப்ரொடக்ஷன்ல வந்து ஒரு ப்ரொடியூசர் இருப்பாங்க ஸோ அவங்கள சமாளிக்கிறதே கஷ்டமா இருக்கும்னு சொல்லுவாங்க இங்கே வந்து மூணு இல்லை நாலு ப்ரொடியூசர் இருக்காங்க ட்ரம்ஸ்டிக்கில் ஸோ மணி பிரதரும் ஒரு ப்ரொடியூசர் தான் இந்த படத்தோட சிஓஓஓ மிஸ்டர் மணி ஸோ ஃபர்ஸ்ட் உங்கள்டிருந்து அருமையா பிரதர் ரொம்ப நன்றி எங்க கூடவே இருந்ததுக்கு டேரக்டர் நான் சொல்லணும்னு நான் சேர்ந்த டேரக்டர் வச்சுட்டார் ஆக்சுவலாக ஒரு படம் வந்து ஒர்க் பண்றோம்னா ஒரு டீம் வந்து இரவு பகலாக வேலை பார்ப்பாங்க நைட்டு முழுக்க கண் முழிச்சு வேலை பார்ப்பாங்க அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ப்ரொடக்ஷன்ல இருந்து எங்களோட சிஓவும் நைட்டு முழுசும் வந்து எங்க கூட கண்ணு முழிச்சு வேலை பார்த்துட்டு இருப்பாரு நடுநடுவில் எங்களுக்கு வந்து நாங்கள் தோண்டு போகும்போது நல்ல நல்ல ஜோக்குகளாக போட்டு எங்க கூட ஜாலியாக இருந்தாரு ஸோ மணி பிரதர் தேங்க்ஸ் அண்ட் முன்னாடியே சொன்ன மாதிரிலாம் ஒரு ப்ரொடியூசர் இருந்தாவே ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம் நாலு ப்ரொடியூசர் ஆனால் அந்த கஷ்டமே எங்களுக்கு இல்லாமல் எங்களை ஹாப்பியாக வச்சு இந்த ப்ரொடியூசர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி நான் டீம் கிட்ட கேட்பேன் சார் எப்பயுமே இந்த என்விரான்மெண்ட் ஜாலியாக இருந்தால் தான் படம் நல்லா வரும் அந்த ஹாப்பினஸ் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்ட்டு ஆனால் இங்கே ப்ரொடியூசர் இங்கே கூட இவ்வளோ ஜாலியாக ட்ராவல் பண்ணது வந்து ரொம்ப நல்லா இருந்துது ஐ நெவர் கோயம்புத்தூர் ஈவினிங் சார் தேங்க்யூ ஸோ மச் விஜய் சார் ஸோ இன்னொரு பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னா இந்த படத்தில் வந்து கையெழுத்து போடும்போது கூட நான் என்னோட ப்ரொடியூசர் சக்திவேல் சாரை பார்க்கவே இல்லை படம் முடிஞ்சு ப்ரமோஷனோட ஒருத்தர் வராரு வந்தோடனையும் அண்ணன் வந்திருக்காரு அப்படின்னு நம்ம எல்லாரையுமே அண்ணன்ல கூப்பிடுவோம் அந்த மாதிரி அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றேன் அவர் தான் சக்திவேல் சார் சக்திவேல் சார் நீங்களா அப்படி இருந்தது படம் முழுசா முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் நான் ப்ரொடியூசரே மீட் பண்ணேன் ஸோ ரொம்ப சந்தோஷம் சார் கொஞ்சம் முன்னாடியே நம்ம மீட் பண்ணிருக்கலாம் சார் ஸோ விவேக் சார் வந்து ஹீஸ் லைக் ஷோர் அன்னர் மாதிரி இருந்தார் விவேக் சார் ஸோ உங்களோட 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 சப்போர்ட் வந்து உங்களோட சப்போர்ட்டும் சரி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதுக்கும் சரி அதுக்கு நன்றி கடன் அக்டோபர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் இருக்கும் அப்படின்னு நான் முழுசாக நம்புகிறேன் ஸோ இந்த படத்தை இவ்வளோ நல்லா கொண்டு வர்றதுக்கு எங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சார் ஸோ தொடர்ந்து நிறைய பண்ணுவோம் சார் ஓகே அண்ட் இந்த படம் ஆரம்பித்தது சிவா அப்படின்ற ஒருத்தரோட ரைட்டிங்லேருந்து இதோட பிள்ளையார் சொல்லி போட்டது ஆக்சுவலாக அந்த சிவாந்தர் எழுத ஆரம்பிச்சாரு ஆனால் அந்த பிள்ளையார் சொல்லி போட்டது வந்து ஆர்ஜே விக்னேஷ்காந்த் ஸோ எப்பயுமே வந்து நம்ம இந்த மாதிரி படம் பண்ணுவோம் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுவோம் அப்படின்றது ஆர்ஜே விக்னேஷ்காந்தோட சேர்லருந்து தான் ஆரம்பிக்கும் இந்த ஆண் பாவம் புள்ளாதது வந்து அவரோட இருந்து தான் ஆரம்பிச்சது ஸோ ஆண்களுக்காக ஒரு படம் பண்ணுவோம் இந்த மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி விக்னேஷ்காந்த் சொல்லி விட்டுட்டாரு அது விட்டுட்டார் அவரு அதுக்கப்புறமேட்டு சிவான்றவர் அதை கையில் எடுத்துட்டாரு ஸோ அவர் தான் இந்த ஆண் பாவம் பொல்லாது அப்படின்ற முழு படம் சிவா ரொம்ப சூப்பராக எழுதியிருந்தாரு அவர் டேரெக்ட் பண்ணியிருக்காரு அந்த படம் வர்றதுக்கு ஐ எம் வெயிட்டிங் ஸோ இந்த படத்துல வந்து அவரோட எழுத்துக்களும் சரி டயலாக்ஸும் சரி அவ்வளோ நல்லா இருந்தது அண்ட் அதை வந்து டேரக்டர் கலையரசன் தங்கவேல் வந்து அதுக்கு லைஃப் கொடுத்தது யாரு அப்படின்னா அந்த எழுத்துக்கு வந்து ப்ராப்பராக ஒரு லைஃப்பை கிரியேட் பண்ணது கலையரசன் தங்கவேல் ஸோ ரொம்ப அருமையாக இந்த படத்தை டைரெக்ட் பண்ணியிருக்காரு டீம்ல டீம்லேருந்து நான் ரொம்ப பெருமையாக சொல்லிப்பேன் இதோட நம்மளோட நம்மளோட இருந்து இது மூணாவது டேரெக்டர் நெஞ்சமுண்டு நேர்வேண்டு ஒரு ராஜா இருந்து மூணாவது அஸ்டன்ட் டைரக்டர் டைரக்ட் பண்ணுறாரு நான் ரொம்ப பெருமையாக சொல்லிப்பேன் எங்களோட அஸ்டன்ட் டேரக்டர் யாருமே முதல் பட டைரக்டர் கிடையாது எல்லாருமே ஆல்ரெடி டைரக்டராக இருந்து தான் முதல் படத்தை டைரெக்ட் பண்ணுறாங்க ஸோ இந்த படமும் உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு முதல் பட இயக்குனர் எடுத்த மாதிரி இருக்காது ஆல் தி வெரி பெஸ்ட் கலை ஸோ அடுத்து என்னோட ஜீனி சித்து குமார் ஜீனின்னு ஏன் சொல்லுவேன்னா ஒரு படத்துல என்னென்ன சுச்சுவேஷன் வருதோ அதுக்கு நாங்க எங்க இஷ்டத்துக்கு என்ன கேட்டாலுமே அதை வந்து அவர் கொடுத்துருவாரு அவரோட ஸ்டுடியோல இருந்து லவ் யூ சோ மச் ஸோ ஷார்ட் பிலிம்ல இருந்து ஆரம்பிச்சு இப்போ வரையுமே ரொம்ப ஜாலியா நமக்கு வேணுன்றதை நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அதுக்கு நம்ம மேல இருக்க உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் அதுக்கடுத்து நான் உனக்கு தான் நன்றி சொல்லணும் பிகாஸ் என்னோட அதான் இப்போ மாலவிகா சொன்ன மாதிரி இந்த உருகி உருகின்றது வந்து கிட்டத்தட்ட அட்ரஸ் மாதிரி ஆயிடுச்சு நம்மளுக்கு ஸோ அந்த சாங்கை கொடுத்ததுக்கு நன்றி இந்த படத்துல ஜோடி பொருத்தம் பாட்டும் அதே மாதிரி எல்லாருக்கும் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மோஸ்ட்லா நம்புறேன் அண்ட் இந்த படத்துல சித்துக்குமாருக்குன்னு ஒரு பிளேவர் இருக்கும் இது வரைக்கும் அவர் பண்ண படங்கள் எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கும் சரி அவர் பண்ற பாடல்களுக்கும் ஒரு ஃப்ளேவர் இருக்கும் இந்த படம் அந்த மாதிரி இருக்கு அது கம்ப்ளீட்டா வேற ஒரு அட்டம் கம்ப்ளீட்டா ஒரு கமர்ஷியல் கலருக்குள்ளார சித்து ஒர்க் பண்ணியிருக்காரு ஸோ நம்மளுக்குள்ளே நிறையதான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் சித்தோட ஒர்க்குக்கு அவன் இன்னும் இன்னும் பெருசாக போகணும் இன்னும் பெருசாக போகணும் அப்படின்னு நம்ம பேசிகிட்டே இருப்போம் ஸோ இப்போ அப்படி நீ பெருசாகிறது இந்த படத்துலேருந்தே ஆனினா அது பெரிய ஹாப்பியாக இருக்கும் எனக்கு ஏன்னா அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த படத்தில் சித்துவோட ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக வேற ஒன்றா ரொம்ப கமர்ஷியலாக நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த அடுத்ததான் மாத்தேசன்ன ஸோ இந்த குரூப்புக்குள்ளார எல்லா பாய்ஸ் கேங்லேயும் இருக்க மங்களம் சார் மாதிரி இந்த பாய்ஸ் கேங்கில் இருந்த மங்களம் சார் வந்து மாத்தேசன்னா ஏன்னா எங்களுக்கு ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடி நிறைய ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டு தான் போவோம் ஆனால் ஷூட்டிங் போனதுக்கு அப்புறமேட்டு அங்கே திடீர்னு எங்களுக்கு ஒன்று தோணும் அதை போய் கேட்போம் ஆனா இப்போ அவர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு கேமராமேன் அப்படின்றனால நாங்கள் திடீர்னு ஏதாவது கேட்டோம்னா கூட டக்குன்னு அவர்னால பண்ண முடியும் ஆனால் பண்ண முடிஞ்சாலுமே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இல்லை எதுக்குது அது வேண்டாமே அப்படின்னு சொல்லிடுவாங்க ஆனால் மாத்தேஷன ஒரு தடவை கூட நோ சொன்னதே கிடையாது பண்ணிடலாம் அப்படின்றவாரு சொல்றது மட்டும் இல்லாமல் அதை பண்ணியும் கொடுத்துட்டு போவாரு இந்த படம் இவ்வளோ இவ்வளோ அழகாகவும் இவ்வளோ சீக்கிரமாகவும் எடுக்க முடிஞ்சதுக்கு காரணம் மாத்தேஷனா தான் தொடர்ந்து நிறைய பண்ணுவானே சூப்பராக விஷுவல் வந்து இவ்வளோ அழகா வந்ததுக்கு காரணம் ஆனா அது சும்மா ஜோக்கா சொன்னேன் ஒரு சைடு எனக்கு லைட் வைக்கல அப்படின்ட்டு அது அவங்க வந்து போட்டு கொடுத்தாங்க அந்த மாதிரிலாம் நான் சொல்லல இந்த படத்துல வந்து ரொம்ப அழகாக எங்களை காமிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மாதேஷ் மாதேசனோட ஒர்க்கை தாண்டி எனக்கு மாத்தேஷன் என்கிட்ட ரொம்ப பிடிச்சது நம்ம வந்து இந்த ஷூட்டிங் டைம்ல வேலையை தாண்டி நமக்கு பேசுறது ரொம்ப பிடிக்கும் ஸோ அதனால அந்த இந்த கேமரா கட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு சுத்தி நின்று பேசுவோம்ல ஸோ ஒரு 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 எப்படி சொல்றது நாங்க நாங்க எல்லாருமே ஒரே ஏஜ் அப்புறமா நம்ம நின்று ஜாலியா பேசிட்டு இருப்போம் மாத்தேஷன் அங்க இருந்தாருன்னா அங்கிருந்து வர்ற ஸ்டோரிஸ் வந்து நமக்கு ஜாலியா இருக்கும் ஸோ அந்த மாதிரி நின்று பேசின வெட்டி கதைகளை ரொம்ப என்ஜாய் பண்ணினேன் நானு வெட்டி கதைன்னு பேரே வச்சிருக்கூடாது நான் கதைகள்னு தான் சொல்லணும் ஸோ நாங்கள் பேசுகிற நிறைய கதை வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது ஸோ அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே நிறைய மெமரிஸ் நிறைய மொமெண்ட்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே அண்டு கேஜி வருண் பிரதர் எல்லாருமே வந்து மேலே வந்து நம்ம நம்ம புத்தி வச்சுக்கிட்டு இருக்கோம் என்னெல்லாம் பண்ணணுன்றதை எல்லாருமே மேலே வந்து பேச்சுவாக்கில் சொல்லிட்டு போகிறாங்க ஸோ கூடிய சீக்கிரமே கேஜி பிரதர் கேஜி வருண் வந்து இந்த படத்தோட எடிட்டர் அவர் எடிட்டர் மட்டும் இல்லை முதல்ல அவர் லான்ச் ஆனது வந்து ஒரு ஹீரோவாக ஸோ அவர் ஹீரோ அண்ட் டைரக்டர் ஸோ கண்மணி அன்போடு காதலன் அப்படின்னு ஒரு வெப் சீரிஸ் நீங்கள் டைம் இருந்தால் யூடியூப்ல பாருங்க அதை வந்து அவர் டைரக்ட் பண்ணி எடிட் பண்ணியிருந்தாரு ஸோ ஒரு ஹீரோவும் அதில் ஸோ ஒரு ஹீரோ ஒரு டைரக்டர் வந்து எடிட்டரா மாற்றி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சம்டைம்ஸ் தோணும் ஸோ ஜோல வந்து அவர் எடிட்டரா இன்ட்ரடியூஸ் பண்ணோம் இந்த படத்துலையும் வந்து ஆன்பாவம்லயும் வந்து அவர் எடிட்டரா பண்ணியிருக்காரு ஸோ ஆனால் தீபாவளி முடிஞ்சிருச்சு யார் பட்ட சுடிக்கிறது ஓகே ஸோ இந்த படத்துலையும் வந்து எடிட்டராக பண்ணியிருக்காரு நாட் ஒன்லி எடிட்டர் இந்த படத்தோட இன்னொரு கோ டேரெக்டர் அவரு ஸோ எனக்கு வந்து கேஜி ப்ரோ இருக்கார் அந்த டீமில் அப்படின்னா நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பேன் இந்த ப்ராடக்ட் வந்து கரெக்டாக வந்து டெலிவரி ஆகும் அப்படின்னு நான் முழுசாக நம்புவேன் அந்த நம்பிக்கை கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ஐ ஆல்வேஸ் அட் என்னோட மோஸ்ட் ஃபேவரட் பர்சன் இன் மை டீம் கேஜி வருண் பிரதர் கூடிய சீக்கிரமே வந்து நீங்க உங்களோட கோல் அடையிற மாதிரி டேரக்டராகவும் ஹீரோவாகவும் பார்க்கணும்னு நானும் ஆசைப்படுறேன் ஆல் தி வெரி பெஸ்ட் பிரதர் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஐயா உட்காருங்க ஓகே ஸோ மீவின் வினோத் சார் இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர் ஸோ அவரோட கலர் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப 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 அழகாக இருந்தது அவர் பின்னாடி பண்ணியிருந்த ஆர்ட் ஒர்க் எல்லாமே ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு ஸ்டார் வந்து ரொம்ப பெருசாக பேசப்பட்டுச்சு அவர் பண்ண ஒர்க்கில் ஸோ இந்த படத்தில் மீவின் சார் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு அவரே பாக்கறதுக்கு ஸ்டார் மாதிரி இருப்பாரு ஸோ அவர் வந்து இந்த படத்துல ஆர்ட் ஒர்க் பண்ணியிருந்தாரு ஸோ அதான் இங்கே இந்த டீம் பிள்ளை விளையாட்டு தனமா இந்த கேரக்டருக்கு யாரும் இல்லையே என்ன பண்றது அப்படின்னா இப்படி திருமண உடனே யாராவது நின்னாங்கன்னா உடனே நடிக்க வச்சிருவோம் அந்த மாதிரி மீவின் சார் வந்து ஒரு ஷார்ட்ல வருவாரு ஸோ உங்க கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப ஐ ஃபீல் வெரி ஹாப்பி டு ஒர்க் வித் யூ சார் மீவின் சார் தேங்க்யூ ஸோ மச் அடுத்து மீனாட்சி ஃபர்ஸ்ட் டே வந்து நான் ஸ்வீட் ஆட் ஷூட்ல இருக்கும்போது அவங்க காஸ்டியூம் டெஸ்ட் பண்ணேன் ஸ்வீட் ஆர்ட் ஷூட்ல இருக்கும்போது காஸ்டியூம் டெஸ்ட்டுக்கு வந்தாங்க வரும்போது அவங்க சில காஸ்ட்யூம் எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க எடுத்துட்டு வரும்போதே நான் சொல்லிட்டேன் இதெல்லாம் நான் ஸ்வீட் ஆர்ட்ல போடுறேனே இந்த படத்துல இது வேண்டாமே அப்படின்னு அவங்க இப்படின்னு பார்த்தாங்க நான் இதெல்லாம் தான் உங்களுக்கு பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இல்லை நான் இதுல ஐடில ஒர்க் பண்றேன் அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் அண்ட் த்ரூ ஃபிலிம் இந்த காஸ்டியூம் டிசைன் பண்ணது மட்டும் இல்லாம ஹீரோ இன்னைக்கு நல்ல ஃப்ரெண்டாகவும் கிட்டத்தட்ட மதராவும் இருந்து அவங்கள பத்திரமாக வாசிட்டாங்க ஏன்னா இது இது கிட்டத்தட்ட ஒரு பாய்ஸ் கேங் இல்லை சுத்தி பசங்களா இருக்கும்போது அந்த அந்த குரூப்புக்குள்ளார ஒரே ஒரு தொங்க ஹீரோயின்னு சொல்லியிருப்பாங்க சில விஷயங்கள்லாம் நம்மளால போய் கன்வே பண்ண முடியாது அது எல்லாத்துலேயுமே எங்களோட மொத்த டீமுக்கும் ஹீரோயினுக்கும் நடுவில் பாலமா இருந்தது வந்து மீனாட்சி ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஸோ ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருந்தீங்க அது எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி அண்ட் எல்லாருமே சொல்லட்டுண்ணா ஆ படத்தோட மொத்த ப்ராசஸில் ஸோ மொத்த ப்ராசஸில் அதோட எண்டு ப்ராசஸான சவுண்டு ஸோ அந்த சவுண்ட் ஒர்க் பண்ண ராஜா பிரதர் அண்ட் சதீஷ் பிரதர் அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஸோ இப்போ அவங்க கிட்ட தான் படம் இருக்கு இன்னும் சூப்பராக கொண்டு வரணும் அண்ட் டிஏ ஒர்க் பண்ண பாலாஜி சார் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போற ஏஜிஎஸ் சினிமாஸ் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி இந்த படத்தை பெருசாக கொண்டு போய் சேர்க்க போகிறது அவங்க தான் ஸோ இப்போ படம் அவங்க கிட்ட தான் இருக்கு அதை இன்னும் பெருசாக இன்னும் நிறைய மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏஜே சினிமாஸ்க்கு சொல்றேன் படம் பார்த்துட்டு இந்த படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களோட இருந்து வெளியில் போய் ஒருத்தவங்க பார்த்து சொன்னது ஏஜிஎஸ் தான் ஸோ அங்கேருந்து மொத்த டீமோட நம்பிக்கையே வேற ஒன்றா மாறிச்சு அதுக்கு ஏஜே சினிமாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிந்தன தேங்க்யூ ஸோ மச் ஐ ஆல்வேஸ் கிரேட்ஃபுல் டு யூ நன்றி அண்ட் இந்த பட இந்த படத்தோட கொரிகிராஃபர் அசார் மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இதில் அத்தான் அப்படின்னு ஒரு பாட்டு நான் வந்து டான்ஸ் ஆடி இருப்பேன் எனக்கு தெரிஞ்சு படத்துல எல்லா படத்துலையுமே ஒரு பாட்டு அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன் அத்தானுக்கு வந்து நிறைய கீழே நல்லா ஆடி இருக்கேன்னு சொல்லி கமெண்ட்டை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது அசார் மாஸ்டர் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் ஸோ ஆண் பாவம் ஆண் பாவம் அப்படின்றது என்ன அப்படின்னா ஆந்தா பாவம் அப்படின்னு தான் இந்த படம் பேசிக்கு ஸோ அதை தாண்டி இந்த படத்துக்குள்ளார ஆண் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்ல இருந்து மட்டும் பேசாம ஒரு குடும்ப வாழ்க்கையில ஆண் பாவம் ஏன் பாவம் அப்படின்றத பேசிட்டு முடியும் போது அதோட நிறுத்தலை ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ளார இதுக்கப்புறம் நம்ம எப்படி சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்கு சின்னதா ரொம்ப சின்னதா இந்த படத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம் குடும்பத்தோட நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட டிசப்பாயின்மெண்ட் இல்லாம ரொம்ப ஹாப்பியா ஒரு படம் பார்த்துட்டு வந்தோன்ற திருப்தியோட நீங்க வெளியில போலாம் அண்ட் வெளியில போய் இந்த படம் நல்லா இருக்கு நீ போய் தேட்டரில் பாருன்னு நீங்க சொல்லலாம் அந்த மாதிரி ஒரு படமா இது இருக்கும் ஃபேமிலி ஃபேமிலி ப்ராப்பராக ஒரு ஸோ எல்லாருமே போய் இந்த படத்தை தேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு நான் பண்ணிக்கிறேன் அடுத்து அடுத்து என்னோட என்னோட கோ கோ ஸோ ஃபர்ஸ்ட் விக்னேஷ்காந்த் இந்த படத்தில் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த படத்தில் முதல் முறையாக விக்னேஷ்காந்த் அவர்கள் நடித்திருக்கிறார் அதனால சார் சார் வரேன் வந்து நல்லா இந்த இந்த அது ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர் இந்த படத்தில் ஆர்ஜே விக்னேஷ்காந்த் வந்து ரொம்ப சின்ன கேரக்டர்லாம் பண்ணல அது கிட்டத்தட்ட இன்னொரு ஹீரோ இந்த படத்துல அந்த கேரக்டர் வந்து ரொம்ப சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கார் ஆர்ஜி விக்னேஷ்காந்த் நானே இந்த வார்த்தையை என் வாயில சொல்லுவேன் சத்தியமாக எதிர்பார்க்கல ஆர்ஜே விக்னேஷ்காந்த் சூப்பரா பர்ஃபார்ம் பிரதர் இந்த இந்த கேங்க்ல சேர்ந்த இன்னொரு ஆள் ஜென்சன் தான் ஐ ஹாப்பிலி வெல்கம் யூ திஸ் கேங் ஓகே ஸோ அ வண்டர்ஃபுல் பர்ஃபார்மர் நிறைய இடத்துல அவர் பண்ற பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து ரசிச்சிருக்கேன் இந்த படத்தில் பக்கத்தில் நின்று ரசிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிது ஸோ தேங்க்யூ ஸோ மச் இந்த டீம் பிள்ளை வந்ததுக்கு அண்ட் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் தேட்டரில் அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட் பாருங்கள் அப்படி ஒன்று பண்ணியிருக்காரு அண்ட் ஷீலா ஷீலா வந்து இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் மாலவிகா ஒரு ஹீரோயின்னா ஷீலா வந்து இன்னொரு ஹீரோயின் ஸோ அவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் இந்த படத்துக்கு ரொம்ப நீடாக இருந்தது அது ரொம்ப சூப்பராகவும் பண்ணாங்க ஸோ அவங்களுக்குமே ரொம்ப நன்றி அண்ட் என்னோட அப்பாவா நடித்த சார் பாண்டியன் சார் தாஜாராணி பாண்டியன் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் ஸோ இவ்வ உங்களை மாதிரி ஆட்கள் கூட நடிக்கும்போது தான் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் இன்னுமே பெட்டர் ஆகும் நம்ம இன்னுமே ஷேப் ஆகும் ஸோ உங்க கூட நடிச்சதெல்லாம் ரொம்ப சந்தோஷம் சார் ஏ வெங்கடேஷ் சார் அவர் ஃப்ரேம்ல நிற்கும் போதே ஒரு மாதிரி பயமா இருந்தது அவர் ஒரு சீன் பண்ணியிருக்காரு வெங்கடேஷ் சார் அதை வந்து படம் பார்த்துட்டு நீங்கள் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க ஸோ வெங்கடேஷ் சார் அப்புறம் ரேஷ்மி மேம் ஆல்ரெடி என்னோடய படங்கள்ல வரிசையாக அவங்க இருந்துகிட்டே இருக்காங்க ஸோ இந்த படத்துலையுமே அவங்க கூட நடித்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உமா மேம் வந்து ஹீரோயினோட அம்மாவை பண்ணியிருக்காங்க ஸோ இவங்க எல்லாருமே அங்கங்க வந்தாலுமே அவங்க எல்லாருமே ரொம்ப சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணி அந்த கேரக்டரையும் அந்த சீனையும் சூப்பரா ப்ரூவ் பண்ணிட்டு போயிருப்பாங்க அனிருத் ஸோ ஆல்ரெடி அவர் வந்து ஒரு டிஜிட்டல் ஸ்டார் இந்த படத்துல ரொம்ப சின்ன ரோல் தான் அதுக்கு ராய் சித்தமா நான் அடுத்த படத்துல வந்து பெருசா ஏதாவது ஒன்று கண்டிப்பா பண்ணிடுவோம் என்னோட தம்பியா நடிச்சிருக்காரு அனிருத் ஸோ தேங்க்ஸ் அகெயின் உனக்கும் அண்ட் லாஸ்டா மாலவிகா மனோஜ் ஸோ இந்த படத்துல என்ன ரொம்ப ப்ரௌடா ரியாக்ட் பண்ணீங்களா ஓகே லாஸ்டா மாலவிகா மனோஜ் ஸோ இந்த படத்துல வந்து அவங்களை காஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விக்கியும் டிசைட் பண்ணும்போது விக்கி தான் அந்த காலதான் இல்லை இதில் டயலாக வந்து ஈக்குவலாக இருக்குது ரெண்டு பேருமே நிறைய பேசி நடிக்கணும் அப்படிங்கும்போது அவர் சொன்னதுக்கப்புறமேட்டு தான் எங்களுக்கும் அது தோணுச்சு ஆமாம் அவர் ஆடிஷன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஸோ அந்த ஆடிஷன்லேயே அவங்க ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க அண்ட் இந்த படத்தில் நிறைய மெமரைஸ் பண்ணி அந்த சீனை ஹோல்ட் பண்ணுற மாதிரி ஐ மீன் ஈக்குவல் ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஈக்குவலாக நிறைய பேசி நடிக்கணும் தமிழ் பேசி நடிக்கணும் ஸோ அந்த லாங்குவேஜ் பேரியர்லாம் தாண்டி அவங்களோட முழு எஃபர்ட் தான் அந்த சக்தின்ற கேரக்டர் வந்து இவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி இவ்வளோ நல்லா அந்த கேரக்டருக்கு லைஃப் வந்திருக்குனா அது அவங்க போட்ட எஃபர்ட் தான் இதே மாதிரி டிசிப்ளின் அப்படின்னா நேரத்துக்கு வருது கரெக்டாக ரெடி ஆயிடுறது அதெல்லாம் என்னை பொறுத்தளவு டிசிப்ளின் கிடையாது டிசிப்ளின்னா இது ஒரு கேரக்டர் இந்த கேரக்டரை கரெக்டாக டெலிவரி பண்ணணும் அப்படின்றதான் ஒரு ஆர்டிஸ்டோட டிசிப்ளின் ஸோ நான் அதை தான் பிலீவ் பண்ணுவேன் அந்த டிசிப்ளின் உங்கள்கிட்ட இருக்குது அடுத்தடுத்த படத்துலையும் அதே மாதிரி கிடைக்கிற கேரக்டர்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விஷ் பண்ணிக்கிறேன் பிகாஸ் உங்களோட சக்சஸ் எல்லாமே வந்து ஜோவோட டீமுக்கு செய்கிறோம் ஸோ அந்த சக்ஸஸ் வந்து ஜோ டீம் ஓடுது ஸோ அதுனால கிவி டாப் ஆல் த வெரி பெஸ்ட் ஃபார் யுவர் ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் ஃபுல்லாக வந்து நம்ம ஜோ முடிச்சுட்டு ஸ்வீட் ஆட்டு பிடிச்சி ஆன்பாவம் பிள்ளாதுக்கு தான் வந்திருக்கோம் அவங்க ஜோ முடிஞ்சு தெலுங்குக்கு போய் மலையாளம் போய் இப்போ திரும்பி தமிழுக்கு வந்திருக்காங்க

ஸோ எப்பயுமே எனக்கு வந்து படத்தில் படத்தில்னு இல்லை ஓவராலாகவே எனக்கு இந்த ஏடி ப்ரூ கூட தான் ஃபர்ஸ்ட்டு நல்லா பாண்டு கிரியேட் ஆகும் இந்த படத்தில் அப்படி நடக்கலை கடைசியாக தான் அவனுங்க என் கூட கடைசியாக தான் என் கூட ஃப்ரெண்டாக ஆளுங்க ஸோ அந்த மாதிரி இருக்காதீங்க இதுவே ஓகே ஸோ அவ்வளோதான் ஆ அண்ட் இல்லை அண்ட் இந்த படத்தோட ஐ மீன் இப்போ இப்போ இந்த ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ்ஸுன்றது ரொம்ப பெரிய மேஜர் ரோல் பண்ணுது தானே ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் அப்படின்றது ஒரு படத்தோட சக்ஸஸ்க்கு பெரிய மேஜர் ரோல் பண்ணுது ஸோ இந்த படத்தோட ஆல்பம் வாங்கின சரிகமா நிறுவனத்துக்கு என்னோட நன்றி அண்ட் எப்பவுமே எனக்கு கூடவே இருக்க ஸ்டாருக்கும் ஐ மீன் ஜியோ ஹாட் ஸ்டாருக்கும் ஸ்டார் விஜய்க்கும் என்னோட நன்றி ஸோ ஜியோ ஹாட் ஸ்டாரில் வரும் ஆனால் அதுக்கு முன்னாடி தேட்டரில் வருது எல்லோரும் தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும் ஓகே தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இன்னொரு முக்கியமான ஒருத்தரை வந்து நான் சொல்லாமல் விட்டுட்டேன் சுத்தி அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் என்ன முடிவு பண்ணாலுமே நான் என்ன பண்ணாலுமே கூடவே இருக்கிறதுக்கு சுத்திக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஐ லவ் யூ சோ மச் இது ஆண் பாவம் போடாதது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து நாங்க இந்த படத்துல சொல்லியிருந்தாலுமே இதுல ஒரு சில விஷயங்கள் ஆமா என் வாழ்க்கையிலையும் நடக்குதுதான் ஆனா இந்த படத்தோட இது வந்து சுத்திக்கு மட்டும் இல்ல சுத்திக்கு தேங்க்ஸ் அண்ட் ஐ லவ் யூ சோ மச் அண்ட் என்னோட மனைவிக்கு மட்டும் இல்ல இந்த படத்துல ஒர்க் பண்ணிருக்க எல்லாரோட மனைவிக்கும் சொல்றேன் இந்த படம் பார்க்கும் போது உங்க யாருக்குமே எங்க மேல கோவம் வராது இருக்க அளவு இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும் ஏன்னா இந்த படத்துல எந்த என்ன சொல்லிருக்கோமோ அது உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்